நடுவரை கொன்ற தமிழன் சுந்தர் ஒரே ஒரு பந்து தாங்க, ஒரே ஒரு மாற்றம், அது ஒரு வேற லெவல் விபரீதத்தில் முடிஞ்சிருக்கு. அதாவது ஒட்டுமொத்த மைதானமே வந்துட்டு சோகத்தில் மூழ்கியிருக்காங்க. நாளைய மேட்ச் நடக்குமா? அதாவது இந்தியா பங்களாதேஷ் 3 T20 வந்துட்டு ஃபைட் பண்ணி வராங்க. 1 இந்தியா வின் பண்ணி லீடுங்க. அதாவது 10 ஓவரில் முதல் மேட்ச் வந்துட்டு வின் பண்ணிட்டாங்க என்றே சொல்லலாம். வெறும் 16 பந்தில் வந்துட்டு மொத்த பங்களாதேஷை ஊதி தள்ளிட்டாருங்க. தன்னோட பேட்டால் அதிரடியால் வந்துட்டு அலற விட்டார் என்று சொல்லலாம். ஹர்திக் பாண்டியா வேற வேற மாதிரி ஷாட் வீசினார். ஓகேவா? இந்த நிலையில் ஈஸியாக ஜுஜிபிக்காக முடிச்சு விட்டாங்க. செகண்ட் T20 match வந்துட்டு நாளைக்கு டெல்லியில் நடைபெற உள்ளது. ஓகேவா? டெஸ்ட்டை ஒயிட் வாஷ் பண்ண மாதிரி இந்த சீரீஸையும் ஒயிட் வாஷ் பண்ணுவாங்கன்னு இந்திய ஃபேன்ஸோட எதிர்பார்ப்பாக இருந்தாலும், பட் இனிமே அந்த தொடர் நடக்குமாங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். ஏன்னா அதாவது முதல் மேட்ச்சில் வந்துட்டு சஞ்சு சாம்சனுக்கு தொடக்க வீரர் ஆப்ஷன் கொடுத்தாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுவரை அவர் ஸ்டேபிளாகவே விளையாண்டது கிடையாது, நான் ஒன் டவுனில் இறங்குறேன்னு சொல்லியிருக்காருங்க. அவராக தான் சொல்லியிருக்காரு வாண்டடா. அதாவது ஸ்விங்கை கொஞ்சம் கஷ்டப்படுவார்னு வைங்களேன். ஆரம்பத்தில் வந்துட்டு பால் ஸ்விங் ஆகும், நான் ஒன் டவுனில் இறங்குறேன்னு டீம் மேனேஜ்மெண்ட் கிட்ட சொல்லியிருக்காரு. ஓகே, அப்போ வந்துட்டு ஒரு கல்லில் 2 மாங்க SuryakumarYadav அடிச்சிருக்காரு. Washington sundar ஓப்பனர் பேட்ஸ்மேன் தான். ஓகேவா? அண்டு பவர் பிளேல பவுலிங் போடக்கூடியவர். அவர் ஒரு பவுலராகவும் ஃபினிஷர் பேட்ஸ்மேனுமாக தான் யூஸ் பண்ணாங்க SuryakumarYadav கேப்டன்சியில். பட் இந்த டைம் கௌதம் கம்பீர் வந்துட்டு இவர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் இல்லையா, சுந்தரும் அண்டு அபிஷேக் சர்மாவும் தொடக்க வீரராக இறங்கட்டும் அந்த முடிவை வந்துட்டு செகண்ட் T20 match எடுத்திருந்தாங்க. ஓகேவா? செகண்ட் மேட்ச்சில் தாங்க மூணாவது பந்து அட்டன் பண்ணார். அதாவது அபிஷேக் சர்மா ஸ்ட்ரைக் பண்ணார். முதல் பந்து 2, செகண்ட் பால் வந்துட்டு சிங்கிள் கொடுத்தாருங்க. அண்டு மூன்றாவது பால் வந்துட்டு முதல் பந்து, அதாவது லெக் சைடு ஒதுங்கி நேர வந்த பந்து அப்படி ஒரு வீசு வீசினார் பாருங்க, ஃபுல் ஷாட்டுங்க. அப்படியே நடுவரோட வாயிலே கண்ணு மிக்கும் நேரத்துலங்க அந்த ஸ்பீடை வந்துட்டு அளக்கவே முடியாதுன்னு வைங்களேன். அது ஒரு கன்னுல இருந்து புல்லட்டோட வேகத்தை கணிக்க முடியாதுல, அந்த வேகத்துல போய் நடுவரோட பவுட்லேயே அடிச்சுதுங்க. அதாவது வாயில அடிச்சு ரத்தம் பீச்சிருச்சு, அது நிலை குலைந்து விழுந்து விட்டார் என்றே சொல்லாங்க. அதாவது அடுத்த கட்டத்துக்கு நகர்வாங்க இல்லையா, அந்த அம்பையர்ஸ் வந்துட்டு இந்த பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு ஆழ்ந்த நடுவராக செயல்பட்டாங்க. பட் அவருக்கு ஒரு விபரீத முடிவு ஏற்பட்டிருக்கு என்றே சொல்லாங்க. அதான் கண்ணுல இருந்து பறந்த அந்த தோட்டா மாதிரி இவர் அடிச்ச அந்த ஃபுல் ஷாட்டு விட்டிருந்தா ஸ்ட்ரெயிட் சிக்ஸர். ஓகேவா? எப்படி ஒரு ஃபிளைட் டேக் ஆஃப் ஆகுமோ அந்த மாதிரி இவரோட பந்து இவர் அடிச்ச பந்து டேக் ஆஃப் ஆச்சு. நடுவரால் யாரை அங்கே நின்னாலும் கணிக்கவே முடியாது. பவுலர் ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிட்டாரு, அப்படியே கீழே விழுந்துட்டாப்புல. கணிக்கிறதுக்குள்ளங்க கண்ணு மிக்கும் நேரத்தில் பார்த்தீங்கன்னா நடுவர் அந்த பந்து வந்துட்டு தாக்கி நில குலைஞ்சிட்டாரு. அதாவது உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லப்படுகிறது. ஆம்புலன்ஸ் வந்து மைதானத்துக்கு விரைவாக வந்துட்டு அவரை கொண்டு போயிருக்காங்க மருத்துவமனையில். இந்த நிலையில் அவர் குறித்து எந்த ஒரு டேட்டாவும் அப்டேட்டும் வெளிவரலைங்க. பட்டு ஒரு மனுஷனை கொன்னே போட்டார் என்றே சொல்லலாம். முதல் பந்தே, அதாவது முதல் பந்தே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காருங்க Washington sundar. இந்த நிலையில் வந்துட்டு நாளைக்கு மேட்ச் நடக்குமா? பங்களாதேஷ் வீரர்கள் அனைவருமே சேடு அண்ட் இந்திய வீரர்கள் அனைவருமே சேடு. அதோட வந்துட்டு செகண்ட் T20 match பாதியிலேயே முடிஞ்சிருக்குங்க. அதாவது முதல் ஓவர்லேயே வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்றே சொல்லாங்க. காரணம் என்னன்னா இது ஒரு பயிற்சி ஆட்டம் தான், ஓகேவா? ஏன்னா டெல்லி ஆடுகளத்தை பங்களாதேஷ் புரிஞ்சுக்கிறதுக்காண்டி, ஏன்னா 10 ஓவரில் தோற்று போயிட்டாங்க பார்த்தீங்களா, அதனால இந்த ஆடுகளத்தன்மையை தெரிஞ்சுக்கிறதா அந்த பயிற்சி ஆட்டத்துக்கு ஓகே பண்ணாங்க. பட் அதில் தான் இப்படி ஒரு பரிதாபமான செயல் ஏற்பட்டிருக்கு. பட் இந்த நிலையில் இந்த சீரீஸ் நடந்தால், அதாவது நாளைக்கு செகண்ட் T20 match நடந்ததுன்னா வாஷிங்டன் சுந்தரும் அபிஷேக் சர்மாவும் தான் தொடக்க வீரராக இறங்க போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த காம்போ வந்துட்டு கரெக்டாக இருக்குமா, இல்லை வேற ஓப்பனர் ஆப்ஷன் வந்துட்டு பெட்டராக இருக்குமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.